ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் அகத்தீசாய நமக. கன்னிமூல ஆனைமுகனின் அடிவணங்கி, எம் திருச்செந்திலகத்தின் நாயகனாம் திருமுருகனின் அடி வணங்கி, சிவபார்வதியின் அடி வணங்கி, எமது ஆசானாம் அகத்தியத்தின் அடி வணங்கி, சிவசபையின் ஆசானாம் சிவமகா வாலை சித்தனின் அடிகளை வணங்கி யுக மாற்றமதை மேற்கொள்கின்ற ஆசானுடைய ஆதிகைலாய சிவசூட்சம நூலுக்குள் மருதமலையிலிருந்து திருமுருகனை அவன் தேரோடு இழுத்து வந்து இச்சிவசபையை திருச்செந்திலகமாக மாற்றி அமர வைத்த யாம் பாம்பாட்டி நல்ல ஆசிகளை அதிகாலை வேளையில் சீடர்கள் யாவருக்கும் சித்தன் யாவருக்கும் ஆசி வழங்க அகமகிழ்வோடு ஆதிகைலாய சிவசூட்சம நூலுக்குள் வந்துள்ளோம். சிவமகா வாலை சித்தனுடைய இச்சிவசபை கலியுக தேவ சித்தசபை, பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்தசபை, எம் எமது திருமுருகனின் திருச்செந்திலகம், மாலவனின் விஸ்வ சிவசபை என்று வெவ்வேறு நாமங்கள் இச்சிவசபைக்கு இருந்திருப்பினும் இவை அனைத்தும் ஓர் சபைக்கு வழங்கப்பட்ட நாமங்களே. இவ்வோர் சபையின் ஒரே நோக்கம் யுக மாற்றம். அவ்யுக மாற்றம் அதை தனக்குள் எவன் மாறாமல் வைத்து கொள்கின்றானோ அவனுக்குள் சிவசபை குடியிருக்கும். சிவசபை குடியிருந்தால் சிவசபையில் குடியிருக்கும் அனைத்தும் அவனுக்குள் குடியிருக்கும், அவன் இருக்கும் இல்லத்தில் குடியிருக்கும் என்ற சூட்சமம் அதை தெளிவுற உரைத்து விட்டோம் பாம்பாட்டி. பாம்பாட்டியினுடைய சீற்றமது சற்று அதிகமாக இருப்பினும் கூட அனைத்து சீடர்களும் சீர்பட வேண்டும் என்ற ஓர் நிலைக்காக இவ்வளர் பெருநூலிலிருந்து யாம் பாம்பாட்டி அறிவுரைகளை சீடர்கள் யாவருக்கும் வழங்குகின்றோம். சிவசபையில் வருகின்ற சீடர்கள் யாவரும் ஆசானுக்கு கற்றுக் கொடுக்க வரக்கூடாது என்று பாம்பாட்டி அறிவிக்கின்றோம். கற்றுக் கொடுக்க இங்கு எவருக்கும் தகுதி இல்லை. கற்றுக் கொடுப்பதற்கு தகுதி ஆசானுக்கு, சிவமகா வாலை சித்தனுக்கு, சிவத்திற்கு, அருமுகனுக்கு, அகத்தியனுக்கு என்றுதான் யாம் உரைக்கின்றோம். வேறு எவரும் இங்கு வந்து கற்றுக் கொடுக்க கூடாது. ஆதிகைலாய சிவசூட்சம நூல் தாங்கிய சீடர்களே எவருக்கும் கற்றுக் கொடுக்காத நிலையில் வருகின்ற சிறு மாந்தர்கள் ஏனடா யாம் இதனை கற்றோம் அதனை கற்றோம் என்று வந்து இங்கு உம்முடைய அப்பிதற்றல்களை உரைக்கின்றீர். அவ்வாறு நீர் கற்றது உண்மை என்றால் நீர் ஏன் இவ்விடத்திற்கு வந்தீர்? உம்மிடத்தில் இருக்க வேண்டியது தானே என்று யாம் பாம்பாட்டி அறிவிக்கின்றோம்.
இங்கு வருகின்றவர் யாவரும் உயர் ஞானமதை உள்ளுக்குள் ஏற்று அதன் வழியில் நடப்பதற்காக வர வேண்டும், கற்றுக் கொடுப்பதற்கு வரவில்லை என்று யாம் உரைக்கின்றோம். அனைவரும் கற்றுக்கொள்ளுங்கள், இங்கு எவ்வளவு வேண்டுமோ கற்றுக்கொள்ளுங்கள். அவை எதற்கும் நீர் எவ்வித பொருள் ஈட்டலையும் இங்கு தரவேண்டிய அவசியம் இல்லை. உம்முடைய சரணாகதியை மட்டும் தந்தால் போதும். சரணாகதி அது ஒன்றே அனைத்திற்கும் இங்கு வெகுமதியாக நாங்கள் பெற்றுக்கொள்கின்றோம். உம்முடைய சரணாகதியை பெற்றுக்கொண்டு புண்ணியங்களை தருகின்றோம், உயர் ஞானம் அதை தருகின்றோம், உம்முடைய வினைதனை வேறறுக்கின்றோம். இதுபோன்று ஒவ்வொரு நிலைகளையும் நாங்கள் நீங்கள் வினவாத நிலையில் கூட அனைத்தையும் நாங்கள் சரி செய்து கொண்டிருக்கின்றோம். அவ்வாறு இருக்கையில் இங்கு இருக்கையில் வந்து அமர வேண்டும். உரைக்கின்றோம், இறையின் இருக்கையில் இறை இல்லாத மாந்தர்கள் எவ்வாறு வந்து அமர முடியும்? உள்ளுக்குள் முதலில் உங்களுடைய அகமதை அகற்றி எம்முடைய அகத்தீசனுடைய உயர் ஞானமதை உள்ளுக்குள் வைத்து முதலில் உம்மை நீர் சுத்தம் செய்க. பின்பு வந்து நீர் இங்கிருக்கின்றவர்களுக்கு ஞானமதை உபதேசம் செய்யலாம். ஆதிகைலாய சிவசூட்சம நூலை தாங்கி அதுவல்லாது எமக்கு நூல் இல் நூலானது உமக்கு வழங்கப்படும் என்ற ஓர் அறிவுரைதனை அகத்தியன் உரைத்ததற்காகவே எமக்கு நூல் வந்த நிலைதனிலும் எமக்கு நூல் வரும் என்ற நிலைதனிலும் சில சீடர்கள் தங்களுக்குள் அகங்காரத்தில் இருக்கின்றீர்கள். உரைத்த உரையாவும் மீண்டும் பெறக்கூடிய உரைகளே, பெறக்கூடிய ஆசிகளே. நீங்கள் வழி ந வழி தவறி நடக்கின்ற வேளைதனில் எவரெவருக்கெல்லாம் நூல் வரும் என்று உரைத்தோமோ அவரவருக்கெல்லாம் வருகின்ற நூல்தனை எங்களால் நிறுத்தி வைக்கவும் முடியும்.